அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இது உங்கள் ஆண்ட்ராய்ட் காலேஜ். தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். இன்றைக்கு நாங்கள் வந்து பார்க்க போகிறது வந்து ஒரு ஒரு வீடியோ பிளேயர் உண்டு. இப்போ நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறேன்னு சொன்னால் எம்எக்ஸ் பிளேயர்லேயோ அல்லது ஃபோனில் வர ஒரு மீடியா பிளேயரில் தான் பார்ப்பீங்க. இப்போ நான் பார்க்க நாம் பார்க்க போகிறது வந்து ஒரு புது வெர்ஷன் உள்ள ஒரு பிளேயர் உண்டு. இப்போ நீங்கள் எம்எக்ஸ் பிளேயர்லேயோ அல்லது மொபைலில் வர மீடியா பிளேயர்லேயோ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ பார்த்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒரு மெ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் ஒன்று வருதுன்னு சொன்னால் நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக கட் பண்ணிட்டு தான் நீங்கள் அந்த மெசேஜை பார்க்குறதுக்கு போவீங்க. அப்படித்தானே? அந்த மெசேஜை பார்க்குறதுக்கு போவீங்க. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு ப்ரோ வெர்ஷன் உள்ள பிளேயர் உண்டு. அதுதான் இந்த Kmp player. இதாச்சு பாருங்கள், Kmp player. இது வந்து நீங்கள் இப்போ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மெசேஜ் வருது, உங்களோட வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் வருதுன்னு ஒரு மெசேஜ் வருதுன்னு சொன்னால் நீங்கள் அந்த எம்எக்ஸ் பிளேயர்லேயோ எம்எக்ஸ் பிளேயர் மாதிரியோ அல்லது மொபைலில் வர மீடியா பிளேயர் மாதிரியோ நீங்கள் கட் பண்ணிவிட்டு போக தேவையில்லை, ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு போக தேவையில்லை. சரியா நண்பர்களே? இப்போ நான் செய்கிறத பார்த்துக்கோங்க. நான் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இப்போ அந்த வீடியோ ப்ளே ஆகுது, சரியா? ப்ளே ஆகுது. இப்போ நான் எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் ஒன்று வந்து அதை பார்க்க போகணும்னு சொன்னால் இந்த வீடியோவில் வச்சு டபுள் டச் பண்ணுங்கள். டபுள் டச் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களோட வீடியோ சின்னதாகிடும், உங்களோட டிஸ்பிளேக்கு உங்களோட வீடியோ சின்னதாகி வந்துடும். ஓகே நண்பர்களே, இப்போ நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி உங்களோட வாரம் வந்த உங்களோட வார போகிற மெசேஜை பார்க்கலும். அதே மாதிரி ஃபேஸ்புக் மெசேஜ் ஃபேஸ்புக் மெசேஜோ அல்லது ஃபேஸ்புக்கில் வர ஒரு வீடியோ இந்த ஒரு டெ என்ன ஒரு இந்த டெக்ஸ்ட்டோ என்னதோ பார்த்துக்கொள்ளலும். அது மட்டுமல்ல, நீங்கள் என்ன வேணும்னாலும் பார்க்கலும். வீடியோவை தவிர மேலே உங்களுக்கு வீடியோ இந்த ப்ளே ஆகிட்டு இருக்கும். நீங்கள் ப்ளே ஆகாமல் ஒரு ஒரு டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ப்ளே ஆகாது, ப்ளே ஆகாமல் நிற்கும். மாதிரி டச் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ப்ளே ஆகும் அது. ஓகே நண்பர்களே, இப்போ மாதிரி நீங்கள் இப்போ அந்த வீடியோவை ஃபுல் ஸ்க்ரீனாக எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் வீடியோக்குள்ளே வச்சு வீடியோக்குள்ளே வச்சு டபுள் டச் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த வீடியோ இந்த பெரு இந்த ஃபுல் ஸ்க்ரீனாக வந்துடும், ஃபுல் ஸ்க்ரீனாக வந்துடும்.
நீங்கள் எம்எக்ஸ் பிளேயர் மாதிரியோ அல்லது மீ மீடியா பிளேயரில் ஃபோனில் வர மீடியா பிளேயர் மாதிரியோ நீங்கள் கட் பண்ணிவிட்டு போக தேவையில்லை, வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே நண்பர்களே, இதை பற்றி எங்கள் வீடியோவை முழு தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் எங்கள் எங்கள் பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், அடுத்து ஷேர் பண்ணுங்கள், அடுத்து உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். மேலும் இன்னொரு வீடியோவுடன் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.